Hi YT property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 100% கிளியர் டைட்டிலில் ரெசிடென்சியல் ஏரியாவில் லே அவுட்டாக ஃபார்ம் பண்ணி லே அவுட்டில் இருந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியும். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போவோம். ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசான்கழனி. அரசான்கழனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் சோழிங்கநல்லூர்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையுமே அமைஞ்சிருக்கிற ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 33. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் 30 ஆகவும் இதனுடைய நீளம் 33 ஆகவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டி சிஎம்டி அப்ரூவலில் கிளியர் டைட்டிலில் இந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. 300 மீட்டர் ஆன் மெயின் ரோட்லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கமர்ஷியல் சப்போர்ட், டிரான்ஸ்போர்ட் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அரசான்கழனியை பொறுத்த வரைக்கும் transport support facility plus commercial சப்போர்ட்டுமே அருமையாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் மீடியமாக அமைஞ்சிருக்கிற ஒரு லொக்கேஷன் தான் அரசான் கழனி. நீங்கள் அரசான் கழனியிலேருந்து மேடவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Medavakkam, camp road, Tambaram connect பண்ணிக்கலாம். அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாவலூர், தாழம்பூர், சிறுச்சேரி கனெக்ட் பண்ணிக்கலாம். OMR, ECR, Sholinganallur connect பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சென்ட்ரல் மீடியமாக இருக்கிற ஒரு லேண்டு லொக்கேஷன் தான் அரசான் காலனி. ஸோ இதுவுமே வந்து லே அவுட்டாக ஃபார்ம் பண்ணி மெஜஸ்டிக்குங்கிற ஒரு லே அவுட்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக தான் கொடுக்குறாங்க. ஸோ டாக்குமெண்டேஷன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் தாராளமாக பேங்க் லோன் போய்க்கலாம். உங்களுடைய சிபிலை பொறுத்து பேங்க் லோன் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு 65 to 70% வரைக்கும் மினிமம் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணலாம். ஸோ நீங்கள் லோன் பர்பஸ் போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கைடன் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு 2700லேருந்து 3000 ரூபா வரைக்குமே கைடன் வேல்யூ கிடைக்கும். ஸோ லோன் பர்பஸ் போகிறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தமாகவே வந்து 47 வந்து நெகோசியேஷனோட ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ரூபா கண்டிப்பாக நெகோசியேஷன் இருக்கும். ஸோ டேரக்ட் ஓனர் சிட்டிங் தான் கொடுப்போம். ரேட் கன்வென்ஷன் வந்து மீடியேட்டராக இருந்து நம்ம பேசவே மாட்டோம். டேரக்ட் ஓனர் சிட்டிங் தான் கொடுப்போம். நீங்கள் லீகல் ஒப்பீனியன் போயிட்டு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கலாம். அதுக்கு முழு ஒத்துழைப்பாக YT property support பண்ணி கொடுக்கும். இந்த ஒர்க்கை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் பொறுத்த வரைக்கும் அரசாங்கங்களி மட்டும் இல்லாமல் Ottiyambakkam, Sithalapakkam, Karanai, Thalambur, ECR, OMR, Perumbakkam, நாவலூர், வேங்கடமங்கலம், பொன்மார் அந்த சர்க்கிள்லையும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு resale property, apartment, individual villa, empty land அந்த மாதிரி எந்த பர்பஸில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு முழு தகவல்களையும் சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரியணுன்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்பீங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் கொடுக்கறதுனால நீங்கள் வந்து பார்த்துட்டு போகிறதுனால மட்டுமே ஏகப்பட்ட இஷ்யூஸ் வரும். ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இண்டிவிஜுவலாக அது எங்கே இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக போய் இருந்தாலுமே அந்த பிளாட் நம்பரு, ஸோ பக்கத்து இடம் பார்த்துருவீங்க. ஸோ உங்களுக்கு அதில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ டேரெக்டாகவே கால் பண்ணி கொடுங்க, நம்ம டேரெக்டாகவே சைட் விசிட் பண்ணுறதுக்குமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு எந்த சார்ஜஸுமே வாங்குறதெல்லாம் இல்லை. ஸோ ஒய்டி ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டியை எடுத்து ஓனர்கிட்ட கொடுக்குற வரைக்குமே, ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவுமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், அதுலேயும் செக் பண்ணிக்கோங்க. Thank you. YT ப்ராப்பர்ட்டிலேருந்து யாசர் தாரிக்.